அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இப்போ ஒரு மருத்துவ குறிப்பு சொல்கிறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பயன்படுத்தி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது கிட்னி வந்து சில பேர் செயலிழந்து போவோம், அப்புறம் கிட்னியில் கல் வந்துடும், அப்புறம் கிட்னி சோர்வடைஞ்சு உடம்பெல்லாம் வீக்கம் ஏற்படும். இது மாதிரி பிரச்சனைகள்லாம் இந்த மூலிகை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மருத்துவ குறிப்பை உங்களுக்கு சொல்ல போகிறேன், நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நெருஞ்சி முள் 30 கிராம், காசினிக்கீரை 30 கிராம், கீழாநெல்லி 30 கிராம், வாகை சீரிடம் 20 கிராம், மூக்குரட்டை 30 கிராம், மாவிலங்கு 30 கிராம், நாயுருவி 10 கிராம், முருங்கை விதை 20 கிராம். இது எல்லாத்தையும் நல்லா நீங்கள் வெயிலில் உணர்த்தணும். வெயில் எப்படி உணர்த்தணும்னா, இந்த மூலிகைலாம் ஒரு பெரிய பாயிலையோ இல்லை பெரிய தட்டிலையோ போட்டு பரப்பி மேலே வந்து வெள்ளை துணி போடணும். வெள்ளை துணி போட்டால் தான் வெயில் டைரெக்டாக அது மேலே படக்கூடாது. வெள்ளை துணி போட்டு அதை நல்லா காய வச்சிடணும். காய வச்சுட்டு அப்புறம் வஸ்திர காயம் பண்ணணும். வஸ்திர காயம் பண்ணுறதுன்னு எப்படின்னா, அதை நல்லா இடித்து அதை வந்து பொடியாக ஜலிக்கிறது. வஸ்திரம்னா துணியில் ஜலிக்கிறதுன்னு அந்த காலத்தில் அப்படி தான் சொல்லுவாங்க. துணியில் ஜலிக்கிறது வஸ்திர காயம்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் துணியில் ஜலிக்க முடியலன்னா எதனா மெஷ்ஷு இல்லைன்னா ஜல்லடை அதை வச்சு ஜலிச்சிருங்க. நல்லா ஃபைன் பவுடர் ஆக்கிடணும். அது மாதிரி ஆக்கிட்டு அதை வந்து 1 லிட்டர் தண்ணியில் வந்து ஒரு 20 கிராம் சூரணத்தை போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். 20 கிராம் அப்படி உங்களுக்கு அளவு தெரியலன்னா 1 லிட்டருக்கு வந்து ஒரு 3 டீஸ்பூன் போடுங்க. 3 டீஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு அந்த தண்ணியை நல்லா ஆற வச்சு காலையில், மதியம், மாலை இது மாதிரி 3 வேளை குடிங்க. இது மாதிரி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கிட்னி வந்து அதனுடைய பிரச்சனைகள்லாம் சரியாகி நல்லா கிட்னி வந்து செயல்படும். கிட்னி செயல்படுறது நீங்களே வந்து நீங்கள் பார்க்கலாம். அந்தளவுக்கு உடம்புல இருக்க கழிவு இல்லாமல் கூட வெளியேறும். கிட்னி செயல்படுறது இல்லாமல் உடம்புல எந்த அளவு நச்சுத்தன்மை இருந்தாலும் அதெல்லாம் வெளியேறும். இது மிக பழமையான முறை. அதை வந்து உங்களுக்கு நான் சொல்ல விருப்பப்பட்டேன். இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், பயனடையுங்க. ஆத்ம நமஸ்காரம்.